கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெபம் என்பது நமக்கு விருப்பமான ஒரு செயல் மட்டுமல்ல, நாம் ஜெபிக்க வேண்டும் என்று கட்டளையும் பெற்றிருக்கின்றோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நாம் ஜெபிப்பதும் அவரின் மகத்துவமான நாமத்தை மகிமைப்படுத்துவதும் ஸ்தோத்திரம் செய்வதும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. அப்படி செய்யும்படிக்கு நாம் கட்டளை பெற்றிருக்கின்றோம். இரண்டாவது, ஜெபம் தேவ பிரசன்னத்தை உணர வைக்கிறது. ஆம், ஜெபம் என்றாலே நாம் அவரிடத்தில் பேசுகிறோம் என்ற உணர்வு வரும்போது அவருக்கு கிட்டத்திலே இருக்கிறோம். எனவே அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார், நம்முடைய இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். எனவே நம்முடைய விண்ணப்பங்கள் எல்லாம் அவருக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். சங்கீதம் அறுபத்தாறு பதினெட்டு, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார். மூன்றாவதாக, நாம் கேட்கிறவைகளை கொடுப்பதற்கு கர்த்தருக்கு எப்பொழுதும் பிரியம் உண்டு. அடிக்கடி நம்மிடத்தை கேட்டு தொந்தரவு செய்கிறானே என்று அவர் நினைப்பதில்லை. என்னிடத்திலே கேளுங்கள் என்றுதான் சொல்லுகின்றார். கேட்காமல் விட்டு விடாதீர்கள், கேளுங்கள் என்று சொல்லுகின்றார். யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூணு, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். கர்த்தர் செயலாற்ற விரும்புகிறார். நான்காவதாக, நாம் ஜெபிக்கும் போதுதான் எது நம்முடைய விருப்பம், எது கடவுளுடைய விருப்பம், அதை நாம் பிரித்தறிந்து உணர்கிறோம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் அவருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கேட்கின்றோம். நமக்கு பிரியமானவைகளை மட்டுமே கேட்டுக்கொண்டிராமல் அவருக்கு பிரியமானது என்னதென்று உணர்ந்து கேட்கின்றோம். என்ன நிலையில் இருந்து கேட்க வேண்டும்? நெகேமியாவை போல நின்று கொண்டே ஜெபிக்கலாம். எஸ்ராவை போலும் அப்போஸ்தலர் எல்லாரையும் போல முழங்காற்படிட்டுக் கொண்டு ஜெபிக்கலாம். மோசேயை போல கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாம். எசேக்கியா ராஜாவை போல பலவீனப்பட்ட நாட்களிலே படுத்துக்கொண்டு சுவர்புறமாய் திரும்பி கூட ஆண்டவரத்தை வேண்டிக் கொள்ளலாம். எப்படி நாம் வேண்டிக் கொள்ளாலும் அவரிடத்திலே பேசுகிறோம் என்ற உணர்வோடு நம்பிக்கையோடு நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.